முதல் நாள் பழக்கப்பட்ட இடங்கள்தான். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு ஞாபகங்கள், மறக்க முடியுமா என்னும் அளவிற்கு. உன் கிரஷடி அங்க பாருடி ஆதி சார் என்று அவள் தோழி கத்தம் அந்த குட்டிச்சுவற்றின் மீது அமர்ந்து கொண்டுதான் அவருக்கு சந்தேகம் எழாதவாறு சைட்டடிப்பாள். குட்டிச்சுவற்றின் மேல் அமர்ந்தவள் அவர் எப்பொழுதும் கேபினுக்கு செல்லும் வழியையே பார்த்து கொண்டிருக்க, பழைய நினைவுகளுடன் தன்னிலை மறந்து அமர்ந்து கொண்டிருந்தவளை ஹலோ எல்லோ சுடிதார் என யாரோ கத்தும் சத்தம் கேட்க திரும்பி பார்த்தாள். தன்னைத்தான் அவள் அப்படி கூப்பிடுகிறாள் என்பதை கூட அறியாமல் அவளின் பின்புறம் சென்று கொண்டிருந்த ஆதியை பார்த்து கொண்டிருந்தாள். வீட்டில் உம் என்று இருந்த ஆதிக்கும் இப்பொழுது இருக்கும் ஆதிக்கும் எவ்வளவு வித்தியாசம். முதன் முதலில் அவனை எப்படி பார்த்தாலும் அதே மாதிரிதான் இருக்கிறான் இப்பொழுதும். ஹம், இவ்வளோ அழகா இருந்தா எல்லா பொண்ணுங்களும் சைட் அடிக்க தான் செய்வாங்க. வீட்டுக்கு வந்ததும் முதல்ல தார் எடுத்து மூஞ்சில பூசி விடணும். அந்த முடி அது பாட்டுக்கு இருக்கு, அதையே சும்மா சும்மா களைச்சிட்டு இருக்க. இருஹனி மொட்டை அடிச்சு விட்டுறேன். அவனை பார்த்து புலம்பிக் கொண்டிருந்தவள் தன் அருகே ஒரு ஜீவன் வந்து நின்றதை கூட கண்டு கொள்ளவில்லை. எம்மா எல்லோ சுடிதார், ரொம்ப நேரமா உன்னை கூப்பிடுறனே, காது இங்க இருக்கா இல்ல வாடகைக்கு விட்டுட்டியா என்று அந்த புதியவள் கேட்க, ஆ என திரு திருவென முழித்து கொண்டிருந்தாள் மித்ரா. எம்மா நான் பொண்ணுதான், என்னமோ பசங்க உன்னை கூப்பிட்டு ரேகிங் பண்ற மாதிரில நீ பில்டப் கொடுக்குற. ஐயோ இவ வேற, நானே இவ எப்போ வந்தா, நான் இவ்வளோ நேரம் ஹனி பத்தி பேசினதை கேட்டாளா இல்லையான்னு தெரியாம முழிக்கிறேன், அது தெரியாம மொக்க போட்டுட்டு இருக்கா என மனதில் அவளை அர்ச்சித்தாள். நான் என்ன எல்லோ சுடியா போட்டிருக்கேன் என கேட்க, எங்க ஊர்ல இதான் எல்லோன்னு சொல்லுவாங்க, ஒருவேளை உங்க ஊர்ல இதை பிங்க்னு சொல்லுவாங்களோ என கலாய்க்க சிரிப்பு வரல என்று மித்ரா கூற, ஈ நான் சிரிச்சுக்கிறேன் என்றவள், I'm Nandu Nandini, M B A join பண்ணியிருக்கேன், கிளாஸ் எங்க இருக்குன்னு தெரியல, அதான் உன்கிட்ட கேட்கலான்னு வந்தேன் என கூறி கை நீட்ட அவள் கையை தட்டி விட்டவள், நான் மித்ரா, சேம் எம்பிஏ, எனக்கு கிளாஸ் தெரியும் பட் என்று அவள் நிறுத்த, முதல் நாள் ஃபர்ஸ்ட் ஹவர் கிளாஸ் போகணுமா, அதான் யோசிக்கிறேன் மச்சி என கூற, ஈ அதேதான் மச்சி, வா கேண்டீன் போலாம் என இருவரும் கேண்டீன் செல்ல அங்கே வாசலில் ஆதி நின்றிருப்பதை கண்டவள் சடன் பிரேக் போட்டு நின்றாள். அவளையும் ஆதியையும் மாத்தி மாத்தி பார்த்து கொண்டிருந்தாள் நந்து. மச்சி நீ ஏண்டி அவரை முழுங்குற மாதிரி பார்க்குற என நந்து கேட்க, ஒன்னில்லையே என்று கூறியவள் யூட்டன் போட்டு திரும்பி வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். மச்சி கேண்டீன் டி. ஐயோ சமோசா போச்சேடி, இந்த காலேஜில் பஜ்ஜி போண்டாலாம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்கடி என்றாள் நந்து. அப்போ நீ படிக்க இந்த காலேஜுக்கு வரல என்று மித்ரா கேட்க, ஈ என்று நந்து இழிக்க, யாரோ உனக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க என்றாள் மித்ரா. உனக்கு எப்படி தெரியும் என்று நந்து கேட்க, நான் பிஏ இங்கே தான் பண்ணுனேண்டி. ஓ அப்படியா, நல்லா இருக்காதா என்று முகத்தை பாவமாக வைத்து கொண்டே கேட்க, அதை பார்த்து சிரித்தவள், நல்லா தான் இருக்கும், நம்ம பிரேக்கில் போகலாம், இப்போ கிளாஸ்க்கு போகலாம் என அவளை இழுத்து கொண்டு சென்றாள். பின்ன வரமாட்டேன்னு அடம்பிடிச்சா இழுத்துட்டு தான் போகணும். வகுப்பினுள் இருவரும் நுழையம் மயான அமைதி நிலவியது. யாருமே இல்லப்பா. நந்து உடனே அவளை முறைக்க மித்ரா வேறு எங்கோ பார்ப்பது போல் திரும்பிக் கொண்டாள். யாரோ என்கிட்ட கிளாஸ்க்கு எல்லாரும் வந்திருப்பாங்க, நாம தான் லேட்டுன்னு சொன்னாங்க என கூறிக்கொண்டே மித்ராவை முறைக்க, ஆமா யார் அது என்று அவள் சிரித்து கொண்டே கேட்க, அவள் தன் கைகளை ஆயுதமாக்கி அவளை வெளுத்து வாங்கினாள். ஐயோ வலிக்குதடி போதும் என்று அவள் அடிகளை வாங்கி கொண்டே கத்தம், என்னம்மா இங்க சத்தம் என்று குரல் கேட்க, என்னடி டெரரா மிமிக்ரி பண்ற என இருவரும் ஒரே மாதிரி கோரஸ் பாட, அப்போ நீ இல்லையா? இருவரும் ஒரே டைலாக் பேசிக்கொண்டு திரும்ப அங்கு ஆசிரியர் இவர்களை பார்த்து முறைத்து கொண்டிருந்தார். உங்களுக்கு கிளாஸ் இங்க இல்ல, அங்க இருக்கு என அவர் கூற, சரி சரி என வேகமாக தலையை ஆட்டியவர்கள் அதே வேகத்தில் அவரையும் கடந்து சென்றனர். தண்ணீர் குடிக்க நின்றவர்கள் குடித்து கொண்டு வகுப்பிற்கு வழி தெரியாமல் முழிக்கம், அதோ அவங்க கிட்ட கேட்கலாம்டி என நந்து கூற, hello ma'am, good morning, M B A class எங்க இருக்கு என கேட்க, அவர்களை பார்த்து புன்னகைத்தவர், நானும் அங்கதான் போறேன், வாங்க போலாம் என கூறி நடக்க ஆரம்பித்தார். மேம் உங்க நேம் ஸ்னேகா தானே என மித்ரா கேட்க, இல்லையே, ஏன் அப்படி கேட்குற? ஈ உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு என்று அவள் சிரிக்க, ஓ அப்ப மேம் இனிமேல் புழுங்கலரிசி அடி என நந்து கூறினாள். அவர் முறைக்க, ஈ டங்கு ஸ்லிப் ஆகிடுச்சு, புன்னகை அரிசி என கூறிக்கொண்டு இருவரும் சிரிக்க, அவருக்கும் இவர்களை பார்த்து சிரிப்புதான் வந்தது. இவர்களுடன் சேர்ந்து சிரிக்க ஆரம்பித்தார். மேம் நீங்க எவ்வளோ ஸ்வீட், எவ்வளோ கியூட் என மித்ரா கூற, இப்போ எதுக்கு இப்படி ஐஸ் வைக்கிற? நாங்கள் கிளாஸ் தெரியாம வேற கிளாஸ்க்குள்ள இருந்தோம். அப்ப கருப்பா ஒரு உருவம் வந்துச்சு, திட்டி வெளியே அனுப்பிடுச்சு. என்ன ஒரு வாய்ஸ், அது சவுண்டு சரோஜா மேம் என மித்ரா கூற, இல்லை மேம் அது வண்டலூர் வனஜா என கூறிக்கொண்டு நந்து உதட்டை பிதுக்கம் அவர் சிரிக்க ஆரம்பித்து விட்டார். ஏன் மேம் சிரிக்கிறீங்க என மித்ரா கேட்க, அந்த கருப்பு உருவமே நான் தான் என கூறியவர் வகுப்பறையினுள் நுழைந்து விட்டார். திரு திருவென முழித்தவர்கள் உள்ளே செல்ல மித்ரா வேகமாக கடைசி பெஞ்சிற்கு நகரம். நந்து முதல் பெஞ்சில் அமர்ந்து கொண்டாள். எங்கே பின்னாடி ஒரு ஜீவன் வருமே காணோம் என திரும்பி பார்க்க நந்து அவளை பார்த்து சிரித்தாள்.
என் சரித்திரத்திலேயே முதல் முரடி முதல் பெஞ்சில் உட்கார்றேன் என்று முறைத்து கொண்டு அமரம், பெருமைப்படுடி, முதல் பெஞ்ச் இல்லை ஃபர்ஸ்ட் டெஸ்க் என நந்து இழிக்கம், எப்படிடி இவ்வளோ கேவலமாக உன்னால் மட்டும் மொக்க போட முடியுது? விடுடி, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு நானே இருந்துக்கிறேன், இப்படி மொக்க போடாத என கூறியவள் ஆசிரியரை பார்க்க ஆரம்பித்தாள். என்னடி மேம சைட் அடிக்கிறியா என மித்ரா கேட்க, பாரேன் கிளாஸ்ல எல்லாரும் மொக்கையா இருக்காங்க, மேம பாருடி, புன்னகை அரசிடி என கூறம், ஐயோ என தலையில் அடித்தவள் அமைதியானாள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பிரியா, உங்கள் டிபார்ட்மெண்ட் அட்டனன்ஸ் இன்சார்ஜ் நான் தான். பிஏல பண்ண முடியாத வாழுத்தனத்தை எல்லாம் இங்கே பண்ணலாம்னு நினைக்காதீங்க, அப்புறம் அவ்வளோதான் என கூறியவர் எல்லார் முகத்தையும் பார்த்துவிட்டும் சிரித்து கொண்டே, அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணுங்க, எனக்கு ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கோங்க, அது போதும் என கூறம், மச்சி மச்சி என மித்ரா நந்துவின் கைகளை மெதுவாக வருடம் நெளிந்து கொண்டே, என்னடி பாய் ஃப்ரெண்ட் பண்ணுற வேலையெல்லாம் நீ பார்க்குற என கூறி சிரித்தாள். சி என்றவள், உன் ஆள் எப்போ அம்பி, எப்போ அன்னியன், எப்போ ரெமோனே தெரியலடி என மித்ரா கேட்கம், உனக்கு அன்னியன், அவங்களுக்கு அம்பி, எனக்கு ரெமோ என அவள் சிரித்து கொண்டே கூறினாள். உன்னையெல்லாம் என்று தலையில் அடித்து கொண்டவள் தன்னவனை நினைக்க ஆரம்பித்தாள். உங்க நேம் அப்புறம் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லுங்க என பிரியா கூறி நந்துவின் அருகில் அமர்ந்து கொண்டு பின்னாடி உள்ள மாணவர்களை பார்த்தபடி திரும்பி அமர்ந்தார். அவர் வந்து அருகில் அமர்ந்ததை நம்பாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தாள் நந்து. மாணவர்கள் அனைவரும் கூறி முடிக்கம் மாணவர்களின் கடைசியாக ஒருவன் எழுந்து, I am Arun, I'm from Theni. எனக்கு கவிதை எழுத ரொம்ப பிடிக்கும். நீ தலை சாய்த்து சிரிக்கும் உன் கண்ணங்குழி சிரிப்பில் உன் இதழ் மட்டும் இன்றி உன் இதழ் மட்டும் இன்றி என் மனதும் அழகாய் மலர்கிறது என்று கவிதை கூறம், உங்களை பார்த்ததும் எனக்கு தோணுச்சு, I like your smile ma'am, then I like you ma'am என கூறிக்கொண்டு அமரம், அனைவரும் ஆ உ என கத்த இரு விழிகள் மட்டும் கண்களாலே அவனை எரித்து கொண்டிருந்தது. நம்ம நந்துதான். மாணவிகளும் ஒவ்வொருத்தராக கூறி முடிக்கம் அடுத்து நந்து எழுந்தாள். I'm Nandini Nandu, Coimbatore பொண்ணு. எனக்கு பேசுறது பிடிக்கும், பேசுறது மட்டும்தான் பிடிக்கும் என கூறம், மேடை பேச்சாளரா என கேட்கம், ஈ ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறது பிடிக்கும் மேம். ஆ வாழு என பிரியா கூற, உங்க கூடையும் பேச ரெடி மேம் என்று அவள் சிரிக்க அவரும் சிரித்தார். இப்பொழுது அருணை முறைத்து கொண்டே, எனக்கு உங்க ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும் மேம், நீங்க புன்னகையரசி, I love you ma'am என்றவள் ரோஜாக்கள் பல புன்னகையால் பூத்து குலுங்குவதை உன்னில் காண்கிறேன் என் புன்னகை அரசியே என கூற சிரித்துக்கொண்டே நைஸ் என ஆசிரியர் கூற சிரித்துக்கொண்டே அவளும் அமர்ந்தாள். அடுத்து உனக்கு என்ன பிடிக்கும் என மித்ராவை கேட்க ஆதி என கூறி அமைதியாகிவிடம் அனைவரும் அவளை வியப்பாக பார்க்க தன்னை தானே திட்டியவள், சாரி மேம், நான் மித்ரா, பொள்ளாச்சி, கவிதை எழுதுவேன், சூப்பர்னு சொல்ல முடியாது, ஏதோ தோணும் போது கிறுக்குவேன், அப்புறம் நல்லா சமைப்பேன் என கூறி அமர்ந்து கொள்ள, நீ கவிதை சொல்லல, நீயும் சொல்லுமா என ஆசிரியர் கூறம் அவன் விழிகளில் ஆயிரம் கதை பேசும் வித்தைக்காரன், ஆனால் வார்த்தைகளால் கொள்ளை கொள்ளும் கொள்ளைக்காரனும் அவனே. இதுவரை தோன்றாத ஒரு உணர்வு, புதுவிதமான அவஸ்தை. என் விழிகளில் தோன்றும் அவன் விழிகள், என் விழிகளில் தோன்றும் அவன் விழிகள். இதுதான் காதலாம். உனக்காக வாழும் இந்த இதயம் எனக்கானது அல்ல, உனக்காக வாழும் இந்த இதயம் எனக்கானது அல்ல. உன் மீதான என் காதலை நான் உணர்ந்து கொண்டேன். அது நம் காதலாய் மாறும் வரை காத்திருக்கிறேன். காலம் முழுவதும் என் மடியில் உன்னையும் உன் மனதில் என்னையும் சுமந்தவாறு வாழ வேண்டும். இதுவரை வெறும் கதை பேசிய உன் கண்கள் என்று நம் காதல் கவிதைகளை பேசும் என்று கூறி முடிப்பதற்குள் கண்களில் கண்ணீர் முட்டிக்கொள்ள அமைதியாக அமர்ந்து கொண்டாள். அவளின் இந்த மாறுபாட்டை கண்டு கொண்டாலும் இப்போது கேட்க வேண்டாம் என நினைத்து அவள் கைகளை இறுக பற்றி கொண்டாள் நந்து. மித்ரா நந்துவின் முகத்தை பார்க்க, ஒன்னல்ல, எல்லாம் சரியாகிடும் என சிரிக்க, ஏனோ அவளின் இந்த செயல் அவள் சிறுவயது தோழியின் ஞாபகத்தை ஏற்படுத்த அவள் தோள் மீது சாய்ந்து கொண்டாள். நீ வேண்டாம், உன்னை பிடிக்கவில்லை என கூறிவிட்டான். மனதை எவ்வளவு புண்படுத்த முடியுமோ அதையும் செய்துவிட்டான். இருந்தும் ஏன்தான் பெண்ணவள் மனம் அவனை நாடுகின்றதோ அவன் அருகாமைக்காக ஏங்குகின்றதோ தெரியவில்லை. மித்ராவின் மனநிலையை மாற்ற நினைத்தவள், ஏய் பிரேக்ல போண்டா வாங்கி தரேன்னு சொல்லியிருக்க, இப்படி தூங்குற மாதிரி நடிச்சா நாங்க விட்டுருவோமா, வாடி போலாம் என கூறியவள் அவள் கையை பிடித்து இழுத்து சென்றாள். வேறு வழி இல்லாமல் அவள் உடன் சென்றவள் திடீரென்று நின்று இரு விரல்களை நந்து முன் நீட்டி, இதுல ஏதாச்சும் ஒன்று தொடு என கூற அவள் செய்கையில் விழித்தவள் என்ன என்று கேட்க, ஏதாவது ஒன்று தொடு சீக்கிரம் என மித்ரா கூற எதுக்குன்னு சொல்லு, நான் தொடுறேன் என நந்து தன் ஒரு விரலை தாடையின் மேல் வைத்து ஏதோ யோசனை செய்பவள் போல் பாவனை காட்டினாள். ப்ளீஸ் ப்ளீஸ், ஏன்னு மட்டும் கேட்காத என மித்ரா கெஞ்ச, நீ சொல்லியே ஆகணும் என விடாப்படியாக நந்துவும் கூற, நான் உனக்கு ரெண்டு சமோசா வாங்கி தரேன்டி தொடு என கூறிய அடுத்த நொடி அவள் விரலை தொட்டாள். அப்பாடா வா போவோம் என கூறியவள் நந்துவின் கைகளை பிடித்து கொண்டு கேண்டீன் சென்றாள். கேண்டீன் நெருங்க நெருங்க இதயம் வேகமாக துடிக்க, கைகள் நடுங்க ஆரம்பிக்க, என்னடி இப்படி நடுங்குது என மித்ராவிடம் நந்து கேட்க, ஒன்னும் என கூறியவள் உள்ளே எட்டி பார்த்தாள். கண்கள் அலைப்பாயம் தன் அவனை தேடியவள் அவன் இல்லை என்றதும் மனம் நிம்மதி அடைந்ததா இல்லை ஏமாற்றம் கொண்டதா அவளுக்கே தெரியவில்லை.